இன்றைக்கு தலைவர் இமானுவேல் சேகரனாருடைய அறுபத்தி எட்டாவது குரு பூஜையில் காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக அவருக்கு மலரஞ்சலியும் புகழஞ்சலியும் செலுத்த சென்று கொண்டிருக்கிறோம். எங்களோடு மாநில நிர்வாகிகள், மாவட்ட தலைவர்கள், இளைஞர் காங்கிரஸ் மற்றும் அனைத்து துறையும் சார்ந்தவர்கள், மாவட்ட பொறுப்பாளர்கள் அனைவரும் அவங்க சென்று கொண்டிருக்கிறோம். திரு இமானுவேல் சேகரனார் அவர்கள் இந்த சமூகத்திற்காக தன்னுடைய வாழ்க்கையே அர்ப்பணித்தவர். தமிழ் சமூகம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும், எல்லோரும் வேறுபாடின்றி வாழ வேண்டும் என்பதற்கு அவர் மிகப்பெரிய தியாகத்தை செய்திருக்கிறார். நாட்டுப்பற்று உள்ள இராணுவ வீரராகவும் இருந்திருக்கிறார். அவருக்கு புகழஞ்சலி செலுத்துவதில், மலரஞ்சலி செலுத்துவதில் காங்கிரஸ் பேரியக்கம் பெருமை அடைகிறது.
துணை ஜனாதிபதி இந்த பதவி ஏற்கிறார்.
துணை ஜனாதிபதி,
இன்று பதவி ஏற்கிறாரு.
அதனால நாட்டுக்கு என்ன பெருமை இருக்கிறது? ஆர் எஸ் எஸ் சார்ந்தவர்கள் பதவி ஏற்கிறாங்கன்னா அதுல பெருமைப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. துணை ஜனாதிபதி இந்த தேசத்தில் உள்ள அனைவரையும் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம், இந்த தேசத்தில் பிறந்த பிரஜைகள் அனைவரும் அரசியலமைப்பு சட்டத்திற்கு உட்பட்ட இந்த தேசத்தின் பிரஜைகள் என்று தலை நிமிர்ந்து சொல்லுவாரா அல்லது ஆர் எஸ் எஸ் சொல்லுவதை சொல்லுவாரா என்ற கேள்வியை நான் இங்கு முன்வைக்கிறேன். நாக்பூரில் உள்ள ஆர் எஸ் எஸ் சொல்வதை நான் கேட்க மாட்டேன், அரசியலமைப்பு சட்டம் சொல்வதை நான் கேட்பேன் என்று உரக்க சொல்லுவாரா என்ற கோரிக்கையும் அவருடன் வைக்கிறேன். இங்கே இஸ்லாமியர்களும் கிறித்தவர்களும் பார்சிகளும் பௌத்தர்களும் சீக்கியர்களும் ஷெடியூலின மக்களும் மலைவாழ் மக்களும் சமம் என்று சொல்லுவாரா? யாரையும் இந்த தேசத்தை விட்டு நாங்கள் அகற்ற மாட்டோம், இந்த தேசத்தை விட்டு அகற்றுவதற்கு முயற்சிக்க மாட்டோம், மாநிலங்களவையில எல்லோருக்கும் சம உரிமை கொடுப்போம், எல்லோரையும் பேச அனுமதிப்போம் என்று சொல்லுவாரா? மசோதாக்கள் ஏதாவது வந்தால் அதை நாங்கள் உடனே ஏற்றுக்கொள்வோம் என்று சொல்லுவாரா எதிர்கட்சிகளா? இதுதான் கேள்வி. இப்போ இந்த கேள்வி இருக்கும்போது இது என்ன நடக்க போகுதுன்னு எல்லாருக்கும் தெரியும். இன்னொரு வேண்டுகோள், மேனாள் துணை ஜனாதிபதி தன்கர் அவர்கள் வெளியில கொண்டு வர வேண்டும், மக்களிடம் அவரை காட்ட வேண்டும், மக்களிடம் அவர் பேச வேண்டும். என்ன காரணங்களுக்காக ராஜினாமா செய்தார்? யார் அவரை அச்சுறுத்தியது? யார் அவரை ராஜினாமா செய்ய வைத்தது? ஒரு துணை ஜனாதிபதிக்கே இந்த நிலை இந்த தேசத்தில் என்றால் சாதாரண மக்களுக்கு என்ன நிலை என்பதை பாஜக அரசு நேரடியாக இதை படம் பிடித்து காட்டியிருக்கிறது. அரசியலமைப்பு சட்டத்தை மதிப்பதில்லை, இந்த தேசத்துடைய மக்கள் மீது நன்மதிப்பில்லை. இந்த தேசம் முன்னேறுவதற்கு ஜவஹர்லால் நேரு அவர்களும் அன்னை இந்திரா காந்தியும் தலைவர் ராஜீவ்காந்தியும் அன்னை சோனியா காந்தியும் கொண்டு வந்த திட்டங்கள் எல்லாம் இன்று சிறுக சிறுக பின்னடைவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. Food food for rights, Right to information, right to education, Mahatma Gandhi பெயரில் தாங்கி இருக்கின்ற Mahatma Gandhi rural employment schemes இதெல்லாம் என்ன நிலையில இருக்கு இன்னைக்கு? உலக நாடுகள் எல்லாம் தலை நிமிர வைத்த இந்திரா காந்தி அவர்கள் இன்று இந்தியாவை தலைகுனிய வைத்திருக்கிறார். அதுதான் ஐம்பது சதவீத வரி, நூறு சதவீத வரி. கேட்டால் ரஷ்யா மிகவும் மலிவாக கச்சா எண்ணெய் கொடுக்கிறது என்கிறார். அந்த மலிவான கச்சா எண்ணெய் வாங்குவதன் மூலமாக இருபது ரூபாய் முப்பது ரூபாய் ஒரு லிட்டர் குறைச்சிருக்காரா? இந்த கேள்வியை நாங்கள் முன்வைக்கிறோம். அம்பானியும் அதானியும் முன்னேறுவதற்காக, லாபம் அடைவதற்காக ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் வாங்குகிறார். அம்பானியும் அதானியும் கச்சா எண்ணெய் விலையை குறைச்சிருக்கிறாங்களா? இந்த கேள்வியெல்லாம் மக்கள் தேர்தலில் கேட்பாங்க.
சார், இப்ப எதிர்கட்சிகளுடைய மொத்த வாக்குங்கிறது முன்னூத்தி ஐம்பத்தஞ்சு சார், சி பி ராதாகிருஷ்ணன். ஆனா அதை விட குறைவாதான் உங்க கூட்டணி வேட்பாளருக்கு வாக்குகள் கிடைத்திருக்கிறதாகவும் பெரும்பாலான வாக்குகள் சி பி ராதாகிருஷ்ணன் போடப்பட்டதாகவும் ஒரு மெசேஜஸ் தான் சொல்றாங்க. அதை எதிர்கட்சிகளுடைய ஒற்றுமை இல்லைன்னா பேசுறாங்க. அதை எப்படி பார்க்க வேண்டியது?
அப்படிப்பட்ட தேசபக்தர்கள் யார் என்பதை நாட்டுக்கு வெகு விரைவில் பத்திரிகையாளர்கள் நீங்களே கொண்டு வருவீங்க. இந்த தவறை யார் பண்ணியிருக்காங்க?
குறிப்பா முதல் முறையா செல்லாத வாக்குகள்லாம் கூட ஒரு பதினஞ்சு இதெல்லாம் இதெல்லாம் இதை எப்படி பார்க்க வேண்டியது இருக்கு?
பதினாலு பதினைந்து வாக்குகள் செல்லாத வாக்குகள் கேள்விப்பட்டேன்.
முதல் முறையா ஒரு
இது இப்போ என்ன நடந்ததுன்னு நமக்கு தெரியாது நாடாளுமன்றத்தில் அந்த தேர்தலில். அப்போ எங்க தலைவர் ராகுல் காந்தி பீகார்ல வாக்கு திருட்டை பத்தி பேசும்போது இது ஏதாவது வாக்கு திருட்டு நடந்திருக்கா? மக்கள் சட்டப்பேரவையிலும் நாடாளுமன்றத்திலும் வாக்கு திருட்டு நடந்தது போல துணை குடியரசுத் தலைவர் வேட்பாளர் தேர்விலும் வாக்கு திருட்டு நடந்திருக்கிறார் மோடி தான் சொல்லணும்.
சார், குறிப்பா விஜயோட பிரச்சாரத்துக்கு கடுமையான நிபந்தனைகளை காவல்துறை விதிக்கிறதாகவும் திமுக அவரை பிரச்சாரம் பண்ண விடாம தடுக்கிறாங்க அப்படின்லாம் அவங்க செய்திகள் சொல்றாங்க, இது பேட்டி கொடுக்குறாங்க. அந்த நிலையில தான் திமுக இருக்குதா? விஜயை பார்த்து பயப்படுற நிலை.
அது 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 போ அப்படி ஒருபோதும் இருப்பதற்கு வாய்ப்பில்லை. எங்களை பொறுத்த இருக்கவும் கூடாது. எல்லோரும் ஜனநாயக நாட்டில் யார் வேணாலும் பிரச்சாரம் பண்ணலாம், யார் வேண்டுமானாலும் பரப்புரையில் இறங்கலாம், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதே நேரத்தில் காவல்துறை என்னென்ன கட்டுப்பாடுகள் எல்லா கட்சிகளுக்கும் அரசியல் கட்சிக்கு விதிக்கிறதோ அந்த கட்டுப்பாடுகளை அவர்கள் மீறக்கூடாது.
இப்ப பாத்தீங்கன்னா
இபிஎஸ் அவர்களுக்கு பிரச்சாரம் பண்ற வாகனத்துக்கு பின்னாடி வந்து இத்தனை வாகனங்கள் வரக்கூடாது, வைக்கக்கூடாது விஜய்க்கு விதிக்கிறாங்க. இதே இபிஎஸ் அவர்களுக்கு விதிக்க மாட்டாங்க. அவர் பின்னாடியே ஒரு ஐம்பது வாகனம் போகுது. இதே விஜய்க்கு இத்தனை வாகனம் தான் போகணும்னு சொல்லி ஒரு நிபந்தனைகள் விதிக்கிறாங்களே.
இல்ல, விஜய்க்கு என்ன அளவுகோலோ அதே அளவுகோல தான் இபிஎஸ்க்கும் இருக்கணும், இபிஎஸ்க்கு என்ன அளவுகோலோ அதான் விஜய்க்கு இருக்கணும்னு தான் எங்களுடைய வேண்டுகோள். இது ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டும். ஜனநாயகத்துல என்னென்ன இருக்கோ, அரசியல் கட்சிகளுடைய ஆஹ் அதிகாரங்கள் என்னென்ன இருக்கோ அதுல தலையிடக்கூடாதுன்றது தான் எங்களுடைய.
சார், அதே அளவு போல ஆளுங்கட்சியினருக்கு
அதை தான் சொல்றேன், எல்லோருக்கும் ஒரே வழியை ஒரே முறையாக சீராக செய்ய வேண்டும். அது ஆளுங்கட்சியா இருந்தா எதிர்கட்சியா இருந்தா என்ன? மாண்புமிகு முதலமைச்சர் போறாருன்னா அவருக்கு செக்யூரிட்டி இருக்கு, பாதுகாப்பு இருக்கு, அதில் முன்ன பின்ன இருக்கலாம். ஆனா பிரச்சாரம் பண்றதுக்கு எல்லாருக்கும் சம உரிமை இருக்கு. அதை தான் நாங்கள் ஆர்எஸ்எஸ் பிஜேபி திட்டிட்டு இருக்கோம். எதுக்காக நாங்கள் அவங்களை விமர்சனம் பண்றோம்? அதனால தமிழ்நாட்டில் அது மாதிரி இருக்க வாய்ப்பு இல்லை என்றுதான் நான் கருதுகிறேன். நீங்க இருந்தா சொல்லுங்க, நான் சொல்றேன்.
அதிமுக வந்து வலுவா இருக்கு, அதை வந்து உடைக்கணும்னு அவசியம் இல்லை, பாஜக அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி நயினார் நாகேந்திரன்.
அவர் உலக அதிசயமான வார்த்தையை பேசியிருக்கார். அவங்க எங்க உடைக்காம இருக்காங்க? மகாராஷ்டிரால போனாங்க, பால் தாக்கரேனாவே மகாராஷ்டிரா நடுங்கும், ஒரு மரியாதை உள்ள தலைவர். அப்படிப்பட்ட வலிமையான தலைவர் குடும்பத்தையே சதைச்சது பாஜக ஆர்எஸ்எஸ். பால் தாக்கரேக்கு பிறகு அவருடைய மகன் உத்தவ் தாக்கரே அங்க ஆட்சி செய்திருந்தார். அந்த சிவசேனாவை இரண்டாக உடைத்து ஷிண்டே சிவசேனான்னு உருவாக்கியவர் பாஜக. அதை முடிச்சிட்டு ஷிண்டே சிவசேனாவை க்ளோஸ் பண்ணிட்டு பாஜகவுடைய முதலமைச்சரை கொண்டாந்துருக்காங்க. அதாவது ஒரு ஒரு மாடல் இருக்கு. இங்க திராவிட மாடல்ன்றாங்க, நாங்க காமராஜர் மாடல்ன்றோம், எங்க தலைவர் ராகுல் மாடல்ன்றோம். ஆனா ஆர்எஸ்எஸ் மாடல் என்னன்னா எங்கெங்க உறவு வைக்கிறார்களோ உறவாடி கெடுப்பது. ஆமை புகுந்த வீடு எப்படி இருக்குமோ அது மாதிரி பாஜக புகுகின்ற மாநிலம் சிதைஞ்சு போயிடும். அரசியல் கட்சிகளை சிதைப்பாங்க, அப்புறம் மக்களுடைய அதிகாரத்தை கையை வைப்பாங்க, மக்களுடைய திட்டத்துல கையை வைப்பாங்க, மக்களுக்கு சேர வேண்டியதெல்லாம் எடுத்து அதானி அம்பானி கிட்ட கொடுத்துருவாங்க. Thank you.
இப்ப இருக்க அரசியல் சூழ்நிலையில மதுரை விமான நிலையத்திற்கு மற்றும் பத்து நூற்றாண்டு பேர் வைக்கணும்னு சொல்லி நான் அழுத்தம் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி.
நாலு வருஷமா இருங்க இருங்க நான் அவர் ஆட்சியில இருக்கும்போது ரொம்ப அமைதியா இருந்தாரு, கூட்டணியில இருந்தாரு.
அது முக்கியமா.
அந்த நல்ல காரியத்தை அப்ப செஞ்சிருக்கலாம், ஏன் செய்யல அவரு? அரசியலுக்காக தானே பேசுறாரு. உண்மையிலேயே உனக்கு உண்மையிலேயே பற்று இருந்துச்சுன்னா அரசியல் தேர்தல் வரும்போது ஏன் பேசுறீங்க? முன்னாடி ஏன் பேசல? Right, thank you.